வந்தே பாரதிய ஜனதா கட்சி ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். NDA ஜிந்தாபாத், NDA ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத்.
வந்தே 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 பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
அண்ணா, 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 அண்ணா,
வாங்க, வாங்க, வாங்க. கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா. கொஞ்சம் பின்னாடி போங்க.
தம்பி, கொஞ்சம் பின்னாடி போனா தான் படம் எடுக்க முடியும்.
கார்த்தி, கார்த்தி, பின்னாடி வா. கார்த்தி.
பீகார் தேர்தலை முன்னிட்டு.
டேய், கதா.
பீகாரில் ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
மோடிஜி ஜிந்தாபாத்,
மோடிஜி ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
BJP zindabad,
BJP zindabad,
NDA zindabad,
NDA ஜிந்தாபாத்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
BJP வாழ்கவே!
BJP வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
தேசிய